சொல்ல விடுங்க விடுங்கள். ඊයේ මට කතා කරා ඩොක්ටර් පාලිත මගිපාල සර් මට කතා කරා. ඊට පස්සේ ඩොක්ටර් චන්දන විජය විජේසිංහ සර් කතා කරා. ඩොක්ටර් ලාල් පනාපිටි සර්ලා කතා කරා. ඒගොල්ලෝට මට ඇත්තටම කියන්න ඉන්නේ ඒගොල්ලෝ මගේ තාත්තා වගේ. මම ඇත්තටම මට තාත්තා අම්මා නෑ.
ம்.
මේ අරගලයෙන් පස්සේ මට සමහර වෙලාවට ජොබ් එකක් නැති කරගන්න පුළුවන්, මට සමහරවිට හිරේ යන්න පුළුවන්. අන්තිමට සර් මට ඇවිල්ලා කතා කරලා කිව්වේ අනේ මේ පුතා ඔයා අරේ යන්න එපා, ඉන්න අපිත් එක්ක මේ සිස්ටම් එක චේන්ජ් කරන්න ඔයා වගේ කෙනෙක් අනිවාර්යෙන් අපිට ඕනේ කියලා කිව්වා. ඊයේ රැත් මේ පනාපිටි සර් කතා කරලා කිව්වා පුතා යන්න එපා Jaffna වලට උත්තර. දැන් මේ උත්තරට ගියොත් තමයි තවත් ඔයාලට ප්‍රශ්න එනවා.
ம்.
අතන ඩොක්ටර්ස්ලා තවත් ප්‍රශ්න යාද වෙනවා. මං කිව්වා නෑ එහෙම එකක් නෑ සර්, මං අතනට යනවා. හැබැයි මං සමහර වෙලාවට මං කියන්නේ මට ඒක කරන්න බැරි එකක් මං ඇහුවොත් මං හා කියන්නේ නෑ. ඒ කියන්නේ මම I will never say okay. Uh, I used to say uh, let's see. It doesn't mean that I'm I, okay.
ம்.
ඊයේත් මට සර්ලා කතා කරනකොට මං කිව්වා sir let's see, because I promised my entire Tamil people, the people who are speaking Tamil, maybe Muslims or Tamil, எல்லாருக்குமே நான் uh, everybody I have promised that I will come back to Jaffna, Jaffna come back to Chavakachcheri. Whereas I when I go there මං අතනට යනකොට කරුණා කරලා මට ලියුමක් දෙන්න ඔයා මෙතනින් අයින් කරනවා කියලා. ඊට පස්සේ මං මේ මෙතනින් අයින් වෙලා මං යනවා සර් මගේ ගමන.
ம்.
සමහරවිට මට ෆාමින් කරන්න ඕන වෙන්නත් පුළුවන්. මං ඒක ඒකත් ලස්සනට කරනවා කියලා මං සර්ලාට කිව්වා. මේ I told them that uh, sometime I may I might uh, go go for farming. I have uh, three hundred sixty thirty-six uh, lakh uh, uh, amount of la land in uh, Periyavala and Lavale. Everybody knows that I will start farming and I will make a change in the farming as well.
ம்.
Uh, that's what I thought. Uh, if, if I, I supposed to do that, I will do that, and I hope uh, people will come and buy things from uh, uh, my farm. <laughs> I hope that so.
ம். Organic farm.
Uh, uh,
சரி, அ, அ, நீங்கள் நேயர்களுக்கு சொல்ல வேண்டும், இந்த சிங்களத்திலும் ஆங்கிலத்திலும் அர்ச்சுனா சொல்வதற்கான தீர்மானித்ததற்கான காரணம், அ, இங்கே தமிழில் ஒன்றையும் வெளியே வேறும் சொன்னதாக இல்லாமல் யாராவது இந்த நிகழ்ச்சியை கேட்க விரும்பினால் அந்த மொழிகளிலும் அவை சொல்லப்பட்டிருக்கின்றன. அவர் ஆ- சிங்களத்தில் சொன்ன விடயங்களை எனக்கு அரைவாசி புரிந்தது, பலருக்கு முக்காவாசி புரிந்திருக்கும். ஆங்கிலத்தில் சொன்ன விடயங்கள் எல்லாமே மூன்று மொழிகளிலும் அங்கும் இங்கும் நான் ஒன்றை பேசுகிறேன் என்ற கருத்து தான் சொல்லியிருப்பார். நிறைவு கேள்வியாக நான் கேட்பது, அர்ச்சுனா, இந்த ச- வரை இவ்வாறான நல்ல ஒரு தலைப்பில் சந்திக்கும் நம்பிக்கையோடு விடைபெறும் ஒலிபரப்பாளர் பாலா விக்னேஸ்வரன். மிக்க நன்றி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, உங்கள் பணி தொடரட்டும்.
Thank you.
வாழ்த்துக்கள், வணக்கம். நேயர்கள் இணைந்திருப்பது வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை. நாங்கள் இப்போது டாக்டர் அர்ச்சுனாவுக்கு நன்றி கூறி அவரை வழி அனுப்பி வைத்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருந்த எல்லோருக்கும் அன்பும் நன்றியும் வாழ்த்தும் வணக்கமும். எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் காலையிலிருந்து எங்களோட இத்தனை மணி நேரம் பயணித்த அவருக்கு நன்றி.
வானொலியும் எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் இந்த உரையாடலை உங்களுக்கு கொண்டு வர வடிவ வகுத்தது. நான் மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு நிலைமையில் இருக்கிறேன். சில நேயர்களை இணைத்துக் கொள்ள முடியவில்லை, நிறைய பேச வேண்டியிருந்தது. டாக்டர் அர்ச்சுனாவும் தனது கருத்துக்களை சொல்ல வேண்டியிருந்தது. சுருக்கமான உரையாடல்கள் சிறப்பாக இருக்கும். ஆனால் அவருக்கு ஒரு முழுமையான பதிவை வெளிப்படையாக கொடுப்பதற்காக கிடைத்த வாய்ப்பை கேட்டுக்கொண்ட நேயர்களின் சார்பில் அவருக்கு அந்த நன்றியையும் சொல்லி அன்புடன் விடைபெறுகிறோம். மிக்க நன்றி, வணக்கம். இது வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை. நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம் என்று நம்புகிறேன். அந்த வகையில் ஒரு சமூக வானொலியாக உங்களுடன் இணைந்து கொண்டு அவரது கருத்துக்களையும் நேயர்களது கருத்துக்களையும் கொண்டு வந்து முன்னால் வைக்க முடிந்த திருப்தியோடு விடைபெறுகிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.